இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை தான் அவன் பார்க்குறான். இந்த மகிமை இப்பொழுது பூமியில் அந்த மகிமையடைந்த சபை மணவாட்டி சபை உருவாகி கொண்டு இருக்கிறது. இந்த உருவாகி கொண்டு இருக்கிற சபையை தான் அவன் பார்க்குறான். ஏன்னா இனிமே தான் இந்த சபை உருவாகி மேலே போகணும். அதுக்கு முன்னாடியே அந்த வெளிப்படுத்தல் எல்லாம் நாளைக்கு நடக்கக்கூடிய காரியம் என்னென்ன இருக்கோ அத்தனை சொல்லிட்டாரு. நடப்பவை, நடந்து கொண்டிருப்பவை, இனி நடக்க விருப்பம் எல்லாத்தையும் சொல்றார். மூன்று காலங்களுக்குள்ள காரியத்தை இந்த ரகசியத்தெல்லாம் வெளியில் யார் கொண்டு வரணும், ஊரின் துண்டு ஏழாம் தான் வந்து சொல்லுவான், கொண்டு வருவான்னு சொல்லி சொல்லிட்டார். அதையும் சொல்லிட்டார். இதுதான் இந்த புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரம் என்பது. நகரம் என்பதுதான் மகிமையடைந்த மணவாட்டி சபை. இன்றைக்கி ஊரின் ஏழாம் திருநாள் மூலியமாக அது இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கிறது. இது ஒரு மகத்தான கிருபையும் மகத்தான ரகசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபை என்பது சாதாரண காரியமல்ல. வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட அந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை அங்கே காட்டப்பட்டது இன்றைக்கு பூமியில் ஸ்தாபிக்கப்பட்டு எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த உருவாகி கொண்டிருக்க இந்த சபை தான் என்று சொல்லும்போது இந்த சபையை தான் அவங்க பார்க்குறான். பரலோகத்திலிருந்து தேவ தேவனிடத்துக்கு இறங்கி வரக்கூடிய சபை, மகிமையடைந்த மணவாட்டி சபை. இதுதான் இன்றைக்கு பூமியில் உருவாகுது. ஏன்னா இவர்கள் தேவனுடைய வாக்குப்படி வார்த்தையின்படி கரெக்டாக உருவாகி வரக்கூடிய சபை. இவர்கள் தான் அங்கே போக முடியும். இந்த சத்தியத்தின் பிரகாரம் தங்களை தங்களை ஜீவபலியை யார் யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ இவங்க தான் அந்த இந்த லிஸ்ட்டில் வர முடியும், மற்றவங்க வர முடியாது. கர்த்தராகிய கிருபையுடைய நாமத்தில் இன்றைக்கு ஒரு மகத்தான ஒரு செய்தி உங்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ள அந்த கர்த்தர் கிருபை கொடுத்தார். அந்த செய்தியினுடைய காரியங்கள் எல்லாம் சொல்லும்போது கர்த்தருடைய காரியங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் எப்படி மறைக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக யுகா யுகமாக நடக்கக்கூடிய காரியத்தெல்லாம் முன்னாடியே தெரிவித்து எல்லாவற்றையும் தெரிவித்து அவர் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி முடித்து விட்டார். அதில் ஒரு காரியத்தை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். எரேமியா எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் படிங்க.
என் ஜனமாகிய குமாரத்தியின் காயங்களினால் நானும் காயப்பட்டேன், கரிகரித்திருக்கிறேன், திகைப்பு என்னை பிடித்தது.
என் ஜனமாகிய குமாரத்தின் காயங்கள் நானும் காயப்பட்டேன், கரிகரத்தில் திகைப்பு என்னை பிடித்தது,
கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ?
கீலேயாத்திலே பிசின் ரணவைத்தின் அங்கே இல்லையோ.
ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ? பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமற் போனாள்?
ஏன்னா இந்த காலத்துக்குரிய ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையில் குணம் அடிக்கப்பட்டு அவர் இரத்தம் சிந்தி மரித்து, அவர் குணம் எப்படி சிலுவையில் அடிக்கப்பட்டாரோ அவர் சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தினால்தான் ஒவ்வொரு ஆத்மாவுக்குரிய பாவம் கழுவப்படுதல் இருக்கிறது. அவர் சிலுவையில் அடிக்கும்போது இடமிருந்து வலம் என்னமோ சிலுவை பிரசவ ஏழு காய முத்திரை, அந்த முத்திரை தரிக்கப்படணும், ரத்தத்தில் கழுவப்படணும், சுழிப்பட்டு உபதேசம் அந்த இதில் மேலே உட்காரணும், அவர் பிற்பாடு அவருடைய நாமம் தரிக்கப்படணும். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியங்களை நடந்து முடிந்து விட்டு. ஆனால் இந்த காரியத்துக்குள்ளே நடந்து முடிந்த காரியத்தை அவர் தெளிவாக சொல்கிறார். பின்ன ஏன் சொஸ்தமடையாமல் போனால் சொன்னால், குமாரத்தி, அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள் இதுவரைக்கும் இந்த காரியத்தை அவர் மேற்கொள்ள முடியவில்லை.
அதை குறித்த ரகசியங்களையும் மறைபொருள்களையும் இப்போது கர்த்தர் எனக்கு சொன்ன பிரகாரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்லும்போது சொல்கிறார், ஆனால் இங்கு என் குமாரத்தின் காயங்களில் நானும் காயப்பட்டேன் என்றார். Branhom கூறுகின்றார், பிதாவாகிய தேவனின் சிந்தையிலே பத்து விதமான பிரமாணங்களை வைத்திருந்தார். அந்த பத்து விதமான பிரமாணங்கள் என்ன என்றால், முதலாம் பரிமாணம் சிந்தை, ரெண்டாம் பரிமாணம் வார்த்தை, மூன்றாம் பரிமாணம் வரைபடம், நாலாம் பரிமாணம் செய்முறை, ஐந்தாம் பரிமாணம் ஜீவன நிலை, அதான் கிரியை, ஆறாம் பரிமாணம் பரலோக ராஜ்யம், ஏழாம் பரிமாணம் தேவனுடைய ராஜ்யம், எட்டாம் பரிமாணம் நித்தியம், ஒன்பதாம் பரிமாணம் மகிமையின் மகிமையின் ஸ்தலம், பத்தாம் பரிமாணம் மகிமையின் சிங்காசனம். அந்த மகிமையின் சிங்காசனத்தின் மேல் மனுஷகுமாரன் வீற்றிருக்கிறார். இந்த பத்து வித மேற்படியான இந்த பிதாவாகிய தேவனின் பத்து பிரமாணங்களில் பிரமாணங்களில் இருந்து வந்தவர்கள் தான் வந்தவர்களை பற்றி தான் அங்கே வெளிப்படுத்தல கூறியிருக்கிறது. இந்த பத்து விதமான பிரமாணங்களை தாண்டி வந்தவர்களை தேவன், அதுதான் மகிமையடைந்த மணவாட்டி சபை. இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை தான் அவன் பார்க்குறான். இந்த மகிமை இப்பொழுது பூமியில் அந்த மகிமையடைந்த சபை மணவாட்டி சபை உருவாகி கொண்டு இருக்கிறது. இந்த உருவாகி கொண்டு இருக்கிற சபையை தான் அவன் பார்க்குறான். ஏன்னா இனிமே தான் இந்த சபை உருவாகி மேலே போகணும். அதுக்கு முன்னாடியே அந்த வெளிப்படுத்தல் எல்லாம் நாளைக்கு நடக்கக்கூடிய காரியம் என்னென்ன இருக்கோ அத்தனை சொல்லிட்டாரு. நடப்பவை, நடந்து கொண்டிருப்பவை, இனி நடக்க விருப்பம் எல்லாத்தையும் சொல்கிறார். மூன்று காலங்களுக்குள்ள காரியத்தை இந்த ரகசியத்தெல்லாம் வெளியில் யார் கொண்டு வரனா ஊரின் துணை ஏழாம் தான் அதை சொல்லுவான், கொண்டு வருவான்னு சொல்லி சொல்லிட்டார். அதையும் சொல்லிட்டார். அதைத்தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இப்போ அந்த ஊரின் துணை ஏழாம் தான் அடியனை தான் நியமிச்சிருக்காரு. அப்போ இந்த உலக மக்களுக்கு இவ்வளோ பெரிய ரகசியங்களை மறைபொருளை வெளிப்படுத்தி கொண்டு வர்றது தான் ஊரின் கூட ஊரின் தும்மியும் கொண்ட ஊ ஊழியக்காரனுடைய மகத்தான ஊழியம். அந்த ஊழியத்தில் யார் யார் பங்கு கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் பரலோகவாசிகள், நடமாடும் தேவபுத்திரர்களாக அவர்கள் இருப்பார்கள் பூமியில். ஏன்னா அவருடைய அவருடைய நான் இப்போ சொன்ன பிறகு நாலு விதமான பாயிண்ட்ஸில் அவர்கள் அவர்களுக்கு கர்த்தர் அவர்களை உயர்த்தி கொண்டு போகிறார். உலகத்தில் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் தான் பாக்கியமுள்ள ஜனங்கள். மற்றபடி சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமம் இடை சொல்ல வந்துருச்சு. அந்த நாமத்தை விழுந்து விழுந்து ஆராதிக்கிற அத்தனை மக்களும் நியாயத்தில் நின்றுவாங்க. இவர் மேற்படியான பிதாவாகிய தேவனின் பத்து பிரமாணங்கள் இருந்து வந்தவர் தான் சொல்கிறாரு. என்ன சொன்னார்? என் குமாரத்தின் காயங்களில் நானும் காயப்பட்டேன் என்று கூறுகிறார். எங்கு கிறிஸ்து Branhom காயங்களிலிருந்து என் குமாரத்தி என்பவள் அவர் பிறக்கப்படும் சிலுவை மரண பிரசவத்தில் என்ன சொல்லும்போது அவர் Branhom எப்படி அந்த காயப்பட்டாரோ அந்த காயத்திலிருந்து தான் என் குமாரத்தி வர வேண்டும் சொல்கிறார். குமாரத்தி வர வேண்டும். அவர் சிலுவை மரண பிரசவத்தில் அதுக்கு முன்னாடியே, அதான் சொல்லும்போது அந்த சிலுவையில் அடிக்கப்படுறதுக்கு முன்னாடியே இவர் சிலுவையில் அடிக்கப்பட்ட எந்த நிலையில் அடிக்கப்பட்டாரோ அந்த நிலை வந்து குமாரத்தியாகிய மகிமடைந்து மணவாட்டி சபைக்கு வரணும். அது ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் அந்த காயமும் அந்த இப்போ நான் சொன்ன ஐ நான் ஐந்து விதமான காரியங்கள் செட் ஆகணும். அது செட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவருடைய சிந்தையிலே, பிதாவாகிய சிந்தையிலேயே இந்த காரியத்தை கொண்டு வந்து முடித்து விட்டார்.
அப்படின்னா அது பூமியில் நிறைவேற்றணும். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை நிறைவேற்றி கொண்டு வந்து விட்டு வந்து கொண்டே இருக்கிறார் இப்பொழுது. இங்கு கிறிஸ்து Branham இன் எரேமியா எட்டாவது அதிகாரத்தில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு படி என் குமாரத்தின் காயங்கள் நானும் காயப்பட்டது. பிசின் தைலம் இல்லையே, பிசின் தைலம் என்பது எதை குறிக்கணும்னு சொன்னால் அதை பார்த்தீங்க, கீலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோன்றாரு. பிசின் தைலம் என்பது கிறிஸ்து Branham சிலுவையில் சிந்திய ரத்தம். இந்த ரத்தத்தில் தான் ஒன்றியவான் ஒன்று ஏழுபடி Branham உடைய சிலுவை மரண பிரசவ ரத்தம் ஒவ்வொரு ஆவி ஆத்மா சரீரத்தில் இருக்கக்கூடிய கர்ம ஜென்ம பாவத்தை கழுவி பரிசுத்தப்படுத்தும் என்று வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. அது பார்த்தீங்கன்னா வசனங்கள் கூறுகின்றது. எனவே தான் அவர் திட்டம் தெளிவாக சொல்லு. பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. வசனத்தில் பார்த்தீங்கன்னா, யோவானாகிய நான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தை, இந்த புருஷ இந்த இதுதான் இந்த புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரம் என்பது நகரம் என்பதுதான் மகிமையடைந்த மணவாட்டி சபை. இன்றைக்கி ஊரிந்தோட ஏழாம் திருடன் மூலியமாக அது இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கிறது. இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை தான் அன்றைக்கு பார்க்கிறான் யோவான் பார்க்குறான். அந்த மகிமையடைந்த மணவாட்டி சபை அந்த இறங்கி வருது பரலோகத்தை விட்டு. மகிமையடைந்த மணவாட்டி சபை பூமியிலே உருவாகி பரலோகத்துக்கு பரலோகத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபைதான் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரம். ஆமேன். தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வருவதை கண்டேன். இதுதான் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மகிமையடைந்த மணவாட்டி போல் ஆயத்த ஆயத்தமாக இருக்கப்பட்ட காட்டிலும் இருந்தது. அந்த மகிமையடைந்த மணவாட்டி சபைதான் தேவன் வாசம் செய்யும் வாசஸ்தலமாக இருந்தது. ஆமேன். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழின் படி நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசம் பண்ணுகிறது என்றும் நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆமென். ஏன்னா ஒவ்வொரு மனித சரீரத்தையும் தேவனுடைய ஆலயம் ஆலயம் என்று தேவன் திட்டம் தெளிவாக கூறுகிறார். இந்த மனித சரீரத்தை நாம் அசுசிப்படுத்தி விடக்கூடாது. பரிசுத்த பரிசுத்தமாக காத்துக்கொண்டு அவருடைய அவருடைய முத்திரை, ஐந்து விதமான முத்திரைகளை தரித்து கொள்ளும்போது தான் நம்மளுக்கு நிச்சயமான முறையில் பரலோகம் கிடைக்கும். அதைத்தான் திட்டம் தெளிவாக சொல்லிவிட்டார். இப்பொழுது நாம் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் ஒம்பது டு பதினாலு வரை பார்ப்போம். நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானுடைய மனைவியாகிய மகிமடைந்த மணவாட்டி சபையாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் சொல்லி பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்து மேல் என்னை ஆவியில் கொண்டு கொண்டு போய் தேவனுடைய மகிமடைந்த மணவாட்டி சபையை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையடைந்த ஒரு எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்துக்கு இறங்கி வருவ இறங்கி வருவதை அவன் பார்க்குறான், காண்பித்தான் அந்த தூதன். அதன் அதன் பிரகாசம் மிகவும் விலை உயர்ந்த இரத்தினக்கல்லை போலவும் பளிங்கு குப்பான கல்லை போலும் இருந்தது. இதற்கு இதற்கு பெரிதும் உயரமுமான கிழக்கே மூன்று வாசல்களும், வடக்கே மூன்று வாசல்களும், தெற்கே மூன்று வாசல்களும், மேற்கே மூன்று வாசல்களும் ஆக பனிரெண்டு வாசல்களும் இருந்தன. வாசல்களின் அருகே பன்னிரண்டு தூதர்கள் இருந்தார்கள். அந்த வாசல்களின் மேல் இஸ்ரவேல் சந்ததியாரா சந்ததியாரின் பன்னிரண்டு கோத்திரங்களின் நாமங்களும் எழுதப்பட்டிருந்தது. கிழக்கே மூன்று மூன்று வாசல்களில் எழுதப்பட்டிருந்த கோத்திரங்களின் நாமம் ரூபன், சிமியோன், லேவி. இந்த கோத்திரங்களின் பெயர்களும் வடக்கே மூன்று வாசல்களில் யூதா, தான், நப்தலி இந்த கோத்திரங்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன. தெற்கே தெற்கேயுள்ள மூன்று வாசல்களில் காத், ஆசேர், இசக்கார் இங்கு மூன்று கோத்திரங்களின் நாமங்களும் எழுதப்பட்டிருந்தன. மேற்கே மூன்று வாசல்களில் செபுலோன், யோசேப்பு, பென்யமின் என்ற மூன்று கோத்திரங்களின் அந்த வாசல்களில் எழுதப்பட்டிருந்தன. ஆக இஸ்ரவேல் பனிரெண்டு கோத்திரங்களின் நாமங்கள் எழுதப்பட்டிருந்தன. வசனம் பதினாறில் நகரத்திற்கு பனிரெண்டு அஸ்திபார கற்கள் இருந்தன. அதே அஸ்திபார கற்களில் ஆட்டுக்குட்டியானவருடைய பனிரெண்டு அப்போஸ்தலர்களின் பெயர்கள் அங்கு பதிந்திருந்தன. முதலாவது அஸ்திபார கல்லின் மேல் பேதுரு எனப்பட்ட சீமோன் இவனுடைய பெயர் பதிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாவது அஸ்திபார கல்லில் அந்திரேயா என்ற அப்போஸ்தலருடைய நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. மூன்றாவது அஸ்திபார கல்லின் மேல் மூன்றாவது அப்போஸ்தலனாகிய செபெதேயுவின் குமாரன் யாக்கோபுவின் நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. நான்காவது அஸ்திபார கல்லின் மேல் நான்காவது அப்போஸ்தலனாகிய யோவானின் பெயர் தரிக்கப்பட்டிருந்தது. நகரத்தின் ஐந்தாவது அஸ்திபார கல்லா கல்லின் மேல் ஐந்தாவது அப்போஸ்தலனாகிய பிலிப்புவின் பெயர் தரிக்கப்பட்டிருந்தது. ஆறாவது அஸ்திபார கல்லாகிய ஆறாவது அப்போஸ்தலனுடைய பெயர் அப்போஸ்தலனாகிய பர்தொலொமேயு நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. ஏழாவது அஸ்திபார கல் கல்லின் மேல் ஏழாவது அப்போஸ்தலனாகிய தோமா இவனுடைய நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. எட்டாவது அஸ்திபார கல்லாகிய கல்லின் மேல் எட்டாவது அப்போஸ்தலனாகிய மத்தேயுவின் பெயர் நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. ஒன்பதாவது அஸ்திபார கல்லாகிய ஒன்பதாவது அப்போஸ்தலனாகிய அல்பேயுவின் குமாரன் யாக்கோபின் நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. பத்தாவது அஸ்திபார கல்லாகிய பத்தாவது அப்போஸ்தலனாகிய ததேயு என்ற நாமமுள்ள மறுநாமமுள்ள லேபேயுவின் நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. பதினொன்றாவது அஸ்திபார கல்லாகிய கல்லின் மேல் பதினொன்றாவது அப்போஸ்தலனாகிய கானானியனாகிய சீமோனின் பெயர் தரிக்கப்பட்டிருந்தது. பனிரெண்டாவது அப்போஸ்தலர் கல்லின் மேல் அப்போஸ்தலனாகிய யூதாசுக்கு பதிலாக அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி ஆறின் படி மத்தியா என்ற அப்போஸ்தலனுடைய பெயர் நாமம் அங்கே தரிக்கப்பட்டிருந்தது. இந்த பனிரெண்டு பனிரெண்டாவது அப்போஸ்தலர் கல் மத்தியா என்ற அப்போஸ்தலனுடைய நாமம் தரிக்கப்பட்டிருந்தது. இப்பேற்பட்ட மகிமையடைந்த மணவாட்டி சபையை கட்டி எழுப்புவன் தான் இந்த ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். மகிமையடைந்த மணவாட்டி சபை இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்பட்டு இனிமேல் தான் பரலோகத்துக்கு செல்லும். ஆனால் முன்னடியே இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை கர்த்தர் பத்து பிரமாணங்களில் வந்து நிறைவாகி விட்டது. இது ஒரு மகத்தான கிருபையும் மகத்தான ரகசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபை என்பது சாதாரண காரியமல்ல. வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட அந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை அங்கே காட்டப்பட்டது இன்றைக்கு பூமியில் ஸ்தாபிக்கப்பட்டு எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபை தான் பரலோகத்தை விட்டு இறங்கி வரக்கூடிய சபை. இந்த சபையை ஸ்தாபிப்பவன் தான் இன்றைக்கு ஊரீம் தும்மியும் கொண்ட ஏழாம் தூதன் மூலியமாக தான் இந்த சபை ஸ்தாபிக்கப்பட இருக்கிறது. இதை குறித்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக யுகா யுகா யுகமாக பிதாவாகிய தேவனுடைய சிந்தையில் வந்து அந்த சிந்தையில் வந்து மீண்டுமாக வார்த்தையில் வந்து வரைபடத்தில் இந்த பன்ன பத்து விதமான பத்து செய் பிரமாணங்களில் வந்து இன்றைக்கு ஊரின் துண்ட ஏழாம் தூதன் மூலியமாக சபை உருவாகி பூமியிலிருந்து தான் மேலே போக வேண்டும். அதை முதல்லே காட்டிவிட்டார். இது எவ்வளோ பெரிய பாக்கியத்துக்குள்ள மகத்தான கிருபை. இந்த கிருபை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் எங்கிருக்கிறார்கள்? இவர்கள் தான் காணாமல் போன ஆடுகளாக இஸ்ரவேல் கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், இன்றைக்கு இவர்களால் ஆசி ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இவர்களை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து இந்த மகிமையடைந்த மணவாட்டி சபையை உருவாக்குவதுதான் இந்த ம இந்த என்ன சொல்ல இன்றைக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மகத்தான ஊழியம். இந்த ஏழாம் தூதன் மூலியமாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பரலோகவாசிகளாக நடமாடும் தேவபுத்திரர்களாக இன்றைக்கி நம்ம நியமித்து விட்டார். உதாரணத்துக்கு யோவான் ஒன்றாவது அதிகாரத்தில் பன்னெண்டு பதிமூணு வசனத்தை படிப்போம். இது எவ்வளோ பெரிய ஒரு கிருபைக்குரிய காரியமாக இருக்குது பாருங்கள். பன்னெண்டு பதிமூணாவது வசனத்தில் தெளிவாக சொல்றாரு,
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளால் அதிகாரம் கொடுத்தார்.
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
அவர் ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினால் புருஷனுடைய சித்தத்தில் பிறவாமல் தேவன். இப்பேற்பட்ட சபை தாங்க மகிமடைந்த மணவாட்டி சபை. தேவனுடைய சித்தத்தினால் பிறவாமல் தேவனாலே பிறந்த சபை. ஏன்னா தேவனாலே பிறந்த சபை என்பது அப்போஸ்தலர் ரெண்டு பத்து பிரகாரம் அவருடைய நாமத்தில் பாவம் மன்னிப்பு கண்டு கிறிஸ்து உன்னுடைய நாமத்தில் முழு ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது அவர் சொன்னதை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். இந்த விதமான அடையாளங்கள் எல்லாம் நம்மளுக்கு குத்தப்படுது. இந்த அடையாளங்கள் நாலு விதமான அடையாளங்கள் மகத்தான அடைய ரத்தம் கழுவப்படுது, ஏழு காய முத்திரைகள் தரிக்கப்படுது, அதுக்கு மேல் சிலுவை பற்றிய உபதேசம் தரிக்கப்படுது, அதுக்கு மேலாக என்ன சொன்னால் அவருடைய ஆராதனைக்குரிய நாமம் தரிக்கப்படுது. என் நாமமும் தரிக்கப்பட்ட என் ஜனங்களே என்றார். என்ன சொல்றாரு? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களே. இதுதான் அடையாளம். இப்பேற்பட்ட ஒரு அடையாளத்தை பெற்றுக்கொண்ட இந்த ஜனங்கள் தான் அங்க மகிமையடைந்த மணவாட்டி சபையில அவர் பார்க்கிறாரு. என் பார்த்துட்டு சொன்னபோது யோவானு காட்டப்பட்ட பிரகாரம் அந்த மகிமையடைந்த சபை, இந்த சபை தான் மகிமையடைந்த மணவாட்டி சபை தான் இப்பொழுது இந்த பூமியில உருவாகி கொண்டு இருக்கிறது. இது உருவாக்குவன் தான் ஊரின் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன். இந்த சபையில இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு ஓடோடி வரக்கூடிய மக்கள் மிகுந்த பாக்கியமுள்ள மக்களாக இருப்பார்கள். ஏன்னா அவருக்கு நாலு விதமான முத்திரை குத்தப்பட்ட உடனே பரலோகவாசியாக மாறினாங்க. ஏன்னா அவர் நடமாடு தேவபுத்திரர்கள் ஆகிறாங்க. இது எவ்வளோ பெரிய கிருபை, எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய சிலாக்கியம். இந்த ரகசியங்கள்லாம் எங்கே மறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் ஒம்போதுலேருந்து பதினாலு அந்த வசனங்களுக்குள்ளாக அனைத்து காரியங்களும் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காரியங்களை தான் இப்போ நான் வெளியில் சொல்கிறேன். இந்த அந்த சபை தான் இப்பொழுது உருவாகி கொண்டு இருக்கிறது இந்த பூமியில். இந்த உருவாகி கொண்டிருக்க இந்த சபை தான் என்று சொல்லும்போது இந்த சபையை தான் அவங்க பார்க்குறான். பரலோகத்திலிருந்து தேவ தேவனிடத்துக்கு இறங்கி வரக்கூடிய சபை, மகிமையடைந்த மணவாட்டி சபை, இதுதான் இந்த பூமியில் உருவாகுது. ஏன்னா இவர்கள் தேவனுடைய வாக்குப்படி வார்த்தையின்படி கரெக்டாக உருவாகி வரக்கூடிய சபை. இவர்கள் தான் அங்கே போக முடியும். இந்த சத்தியத்தின் பிரகாரம் தங்களை தங்களை ஜீவ பலியை யார் யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ இவங்க தான் அந்த இந்த லிஸ்ட்டில் வர முடியும், மற்றவங்க வர முடியாது. அன்றைக்கு பூமியில் இருக்கிற Branhom இருக்கும்பொழுது என்னென்ன காரியத்தை செய்தாரோ அத்தனை காரியத்தை செய்வதற்கு இவர்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார். நானே அவர் என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு பாவங்களே ச ஏன்னா இந்த இந்த நிலையை நம்மளுக்கு மாற்றிட்டார். எவ்வளோ பெரிய கிருபைக்குள்ளாக நம்மளை கொண்டு வந்துட்டார். ஆகவே இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இந்த சத்தியத்துக்காண்டி தங்களை ஒப்பு கொடுத்து ஓடோடி வந்து மகிமையடைந்த மணவாட்டி சபையில் சேர்ந்து இந்த ச இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு நீங்களும் பரலோக வாசியாக மாறுவதற்கு உங்களை Branhamுடைய நாமத்தில் அழைக்கிறேன். ஆமென்.